உங்களுக்குன்னு ஒரு Ecommerce Website create பண்ண எவ்வளவு செலவாகும்? ஃபர்ஸ்ட் டொமைன் நேம். உங்க ஸ்டோருக்கான ஒரு டொமைன் நேமை பர்ச்சேஸ் பண்ண 500 ரூபாயிலேருந்து 1500 வரைக்கும் செலவாகும். நெக்ஸ்ட் சர்வர் காஸ்ட். உங்க வெப்சைட்டுக்கான ஃபைல்ஸ் அண்ட் டேட்டாஸை ஸ்டோர் பண்ற சென்ட்ரலைஸ்டான லொகேஷன் தான் இந்த சர்வர். அதுக்கு 1 இயருக்கு மினிமம் 2000 ரூபாயிலேருந்து 10,000 வரைக்கும் செலவாகும். அடுத்து டெவலப்பிங் காஸ்ட். டெவலப்பர்ஸை வச்சு நீங்க கஸ்டமைஸ்டு ஒரு Ecommerce Website ready பண்ண மினிமம் 20Kலேருந்து 25K வரைக்கும் ஆகும். கூடவே உங்க கஸ்டமருக்கு ஆன்லைன் பேமெண்ட் ஃபெசிலிட்டியை ப்ரொவைட் பண்ண பேமெண்ட் கேட்வே இன்டகிரேஷனும் SSL certificate extra காஸ்ட்டும் ஆகும். நெக்ஸ்ட் ஒரு Ecommerce ஸ்டோர்ல இருக்க வேண்டிய யூனிக் ஃபியூச்சரான சேல்ஸ் ரிப்போர்ட், ஸ்டாக் மேனேஜ் பண்ற செட்டிங்ஸ், அப்புறம் உங்க ஸ்டாஃபுக்கு அக்கௌண்ட்ஸ் ஆட் பண்றதுக்கு எக்ஸ்ட்ரா காஸ்ட்டும் ஆகும். அதுக்கு ஒரு 5000ல இருந்து 15,000 வரைக்கும் செலவாகும். அதுக்கப்புறம் உங்க ஆன்லைன் ஸ்டோருக்கு வர ஆர்டர்ஸை மேனேஜ் பண்ணணும். உங்க வெப்சைட்டை செக்யூர்டா இருக்கிறதுக்கான செக்யூரிட்டி மெஷர்ஸ் எடுக்கணும். Ecommerce ஆர்டருக்கான டாக்ஸ் கான்ஃபிகரேஷன் செட்டிங்ஸ் ஆப்ஷனை இன்க்ளூட் பண்ணணுங்க. ஃபைனலா மெயின்டெனன்ஸ். உங்க வெப்சைட்டை டைம் டு டைம் மெயின்டெனன்ஸ் பண்றதுக்கு கரண்ட் ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி அப்டேட் பண்றதும் அவசியமான ஒண்ணு. ஸோ ஓவராலா ஒரு Ecommerce வெப்சைட்டை கிரியேட் பண்ண மினிமமா 35,000லேருந்து 1 lakh கூட ஆகும். இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் வெறும் 129 ரூபாய் கிடைச்சா என்ன சொல்வாங்க? இவ்வளோ கம்மியா எப்படி தர முடியும்? ஒருவேளை ஸ்கேமா இருக்குமோ அப்படி தானே நினைப்பாங்க. சரி, இப்படி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க 35,000ல இருந்து 1 லட்சம் செலவு பண்ணி ஒரு ஆன்லைன் வெப்சைட்டை ரெடி பண்ணி அந்த பிசினஸ் நீங்க நினைச்ச மாதிரி நல்லா போகலைன்னா நீங்க ஓன் வெப்சைட் கிரியேட் பண்ண இன்வெஸ்ட் பண்ணது வேஸ்டா போன மாதிரி ஆகிடும். சோ 129 ரூபாய ஸ்டோர் ஸ்பாட்ல உள்ள 3 மந்த் பிளானை யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்க பிசினஸ் நல்லா போனா அப்கிரேட் பண்ணிக்கலாமே. அது மட்டும் இல்லாம ஒரு ஹேர் ஆயில் பிசினஸ் பண்றவங்க இல்ல ஹோம்மேடா மசாலா பிசினஸ் பண்றவங்க இவங்க கிட்ட எல்லாம் அதிகபட்சமா எவ்வளவு ப்ராடக்ட் இருக்கும்? 5 இல்ல 10 20னே வச்சுக்கோமே. 20 ப்ராடக்ட்காக 50,000 செலவு பண்ணி ஓன் வெப்சைட் கிரியேட் பண்றது பெஸ்டா, இல்ல ஸ்டோர் ஸ்பாட்ல வெறும் 129 ரூபாய்க்கு ஆன்லைன் ஸ்டோர் கிரியேட் பண்றது பெஸ்டா? ஹேர் ஆயில் மசாலா பிசினஸ் மட்டும் இல்லைங்க, ஆன்லைனுக்கு பிசினஸை கொண்டு வரணும்னு நினைக்கிற ஸ்மால் செல்லர்ஸ்க்கு 35,000ல இருந்து 40,000 கொடுத்து ஆன்லைன் வெப்சைட் கிரியேட் பண்ண முடியாது. இதுவே 129 ரூபா தானா உங்க மந்த்லி டேட்டா பேக்கை விட கம்மி தானே. இது எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ண முடியும் தானே. 35,000 செலவு பண்ணி உங்க ஸ்டோருக்கான ஓன் வெப்சைட் கிரியேட் பண்றது பெஸ்டா, இல்ல ஸ்டோர் ஸ்பாட்ல 129 ரூபாய்க்கு உங்களுக்கான ஆன்லைன் ஸ்டோர் கிரியேட் பண்றது பெஸ்டா? எது பெஸ்ட்னு கமெண்ட் பண்ணுங்க. ஆன்லைன் ஸ்டோர் நீடு இருக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. பாய்.